காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இந்தியாவோட உணவு உற்பத்தி வெறும் ஐம்பது மில்லியன் டன். எங்க பஞ்சம் தான், பட்டினி தான். லால் பகதூர் சாஸ்திரின்னு ஒரு பிரதமர் இருந்தார். அவர் சொன்னாரு, ஒரு நேர உணவை முடிந்தவங்க எல்லாம் கைவிடுங்கன்னு சொன்னார். ஒரு நேரம் சாப்பிடாதீங்க. எனக்கு தெரியும், எங்க அப்பா அவருடைய நாற்பது வயசுல இருந்து இரவு சாப்பிட மாட்டார். லால் பகதூர் சாஸ்திரி சொல்லிவிட்டார். அப்போது சாப்பிடாம விட்டதுதான். அதுக்கப்புறம் அதுவே அவருக்கு பழக்கமா போச்சு. காலையிலையும் மதியம் மாத்திரம் சாப்பிடுவார், இரவு உணவு சாப்பிடுவதில்லை. அப்படி பல பேர் சாஸ்திரி சொல்றாருன்றதுக்காக செய்து, சாஸ்திரி சொன்னார் அதனால செஞ்சாங்க. ஒருவேளை அதே இந்திரா காந்தி சொல்லியிருந்தா யாரும் செஞ்சிருக்க மாட்டாங்க, ராகுல் காந்தி சொல்லியிருந்தா யாரும் செஞ்சிருக்க மாட்டாங்க. அவ்வளவு உணவு பஞ்சம். ஐயா பெருந்தலைவர் காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வரும்போது கனடாவினுடைய கேர் நிறுவனம் அவங்க கிட்ட கோதுமை வாங்கி தான் நமது மாணவர்களுக்கு உணவு கொடுத்தார். நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் உணவு கொடுத்து படிக்க வச்சார். நான் உலகமெல்லாம் போய் பிச்சை எடுப்பேன், ஆனா என் எனது பையன்களை நான் படிக்க வைப்பேன், என் குழந்தைகளை நான் படிக்க வைப்பேன்னு சொன்னார் பெருந்தலைவர். இன்னைக்கு நிலைமை என்ன தெரியுமா? மோடி சொல்றார், இந்தியாவின் உணவு உற்பத்தி முன்னூத்தி ஐம்பது மில்லியன் டன். இந்தியாவின் உணவு உற்பத்தி முன்னூத்தி ஐம்பது மில்லியன் டன். அதனால இன்னைக்கு ஐக்கிய நாடுகள் சபை அனுமதி கொடுத்தால் உலகத்திற்கு உணவளிக்க நாங்கள் தயார், இந்தியா தயாராக இருக்கிறது அப்படின்னு. நம்மகிட்ட ஃபுட் ஸ்டாக் அவ்வளவு இருக்கு. கொரோனாவில் மூணு வருடங்கள் கடைகள் அடைப்பு, பேருந்துகள் ஓடவில்லை, லாரிகள் ஓடவில்லை, எங்கு பார்த்தாலும் lockdown, whole supply chain disturbance. ஆனாலும் கூட இந்தியா முழுக்க நூத்தி நாற்பது கோடி மக்கள் இல்ல, ஒருத்தர் கூட பட்டினி சாவு என்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. இந்த இது அஞ்சு கிலோ அரிசியும் ஒரு கிலோ பருப்பும் எண்ணெயும் வீட்டு வாசலுக்கு வந்து ரேஷன் கடை மூலமா கொடுத்தாங்களா இல்லையா? நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு ஒரு அரசாங்கம் மூன்று ஆண்டுகளுக்கு இலவசமாக உணவு கொடுக்க முடியும் என்று நிரூபித்திருக்கிறது இந்த மோடியினுடைய ஆட்சி. ரஷ்யாவில கொடுக்க முடியல, உணவு கொடுக்க முடியல, பட்டினி, செய்தி வெளிவராது, கம்யூனிஸ்ட் நாடுங்கிறது. அமெரிக்காவில பணப்புழக்கம் அதிகமா இருந்தா கூட உணவு சென்று சேரவில்லை, லாஜிஸ்டிக்ஸ் இல்லை. அதனால அங்க நிறைய உணவு பஞ்சம் எல்லாம் வந்தது. பல ஆப்பிரிக்க நாடுகள ஃபுட் ரைட்ஸ், உணவு கலவரம் வந்தது. இந்தியாவில் எதுவுமே இல்லை. காரணம் என்ன? நோய் வந்ததை தான் நாம பார்க்கிறோம். தாய் போல் இருந்து காப்பாற்றிய மோடியும் அப்போது இருந்தார் என்பதை நாம் கவனிக்க வேண்டும் என்று சொல்றோம். நல்ல வேளை இந்தியாவில் கொரோனா வரும்போது மோடி பிரதமராக இருந்தார். அப்ப மாத்திரம் நம்ம திராவிட மாடல் யாராவது மேல இருந்திருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும்னு பாருங்க. இந்த கொரோனா வச்சு எவ்வளவு அடிச்சிருப்பான்னு பாருங்க. கொரோனாவே மிரண்டிருக்கும், அடேங்கப்பா நம்மளை விட கில்லர் டிசீஸா இருக்கு இந்த டிசீஸ், அதனால தடுப்பூசியை போடாம நம்ம ஓடிடலாம்னு நினைச்சு ஓடி இருக்கும். அப்படி ஒரு பெரிய மாற்றம் இந்தியாவில். இன்னைக்கு நம்ம நாட்டோட நிலைமை என்ன?
ஃபைவ் ஜி ஐ அப்படின்னு ஒரு புதிய தொழில்நுட்பம், நேனோ ஃபெர்டிலைசர் புதிய தொழில்நுட்பம். அதுல நேனோ ஃபெர்டிலைசர் மிக விரைவில் ஒரு புது தொழில்நுட்பம் வந்துவிட்டது. விவசாயிகள் இனிமேல் நாற்பத்தஞ்சு கிலோ யூரியா மூடையை மூடையை சுமந்து கொண்டு போய் தோட்டத்தில் யூரியா போட வேண்டியதில்லை. அதுக்கு பதிலாக இருநூத்தி ஐம்பது மில்லி, மில்லினா யூரியா, யூரியாவை சொல்றேன், இருநூத்தி ஐம்பது மில்லி லிக்விடா யூரியா இருக்கு. நீங்க அதை போய் தண்ணியில கலந்து ஒரு அறுபது லிட்டர் அறுபது கேன் ஏதோ கலந்து அப்படியே ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். நீங்க ஸ்டாக் வைக்கிறதுல கஷ்டம் இல்லை, லாஜிஸ்டிக் சுமந்து கொண்டு போறதுல கஷ்டம் இல்லை, ரொம்ப சுலபமாக கையாளலாம். இதுதான் நேனோ ஃபெர்டிலைசர். இது யூரியாவுக்கு வந்திருக்கு. இது மாதிரி பொட்டாஷு ஒவ்வொரு உரத்துக்கும் இந்த நேனோ டெக்னாலஜி வரப்போகிறது. இது வேற எந்த வெளிநாட்டையும் பார்த்து காப்பி அடித்த தொழில்நுட்பம் அல்ல, முழுக்க முழுக்க இந்திய தொழில்நுட்பம் நேனோ ஃபெர்டிலைசர். இப்ப வந்தே பாரத்னு ஒரு ரயில் போகுது. இது என்ன நினைக்கிறாங்க, வெளிநாடுகள்ல புல்லட் ட்ரெயின் இருக்கு, அதே மாடல்ல இந்தியாவில் ஒரு ட்ரெயின் அப்படின்னு நினைக்கிறோம். இல்ல, வந்தே பாரத் என்பது முழுக்க முழுக்க இந்தியாவில் மாத்திரமே இயங்குகிற ரயில் தொழில்நுட்பம். இங்க இன்ஜினே இருக்காது, ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்டுமே இன்ஜின் மாதிரி வேலை செய்யும். புதிய தொழில்நுட்பம். நீங்க போய் பாருங்க வந்தே பாரத் ட்ரெயின். இந்திய ரயில்வேயினுடைய முகமே மாறிக்கொண்டிருக்கிறது. ஏன் ரயில்வே அவ்வளவு முக்கியமானது? இது சாதாரண விஷயம் இல்லை. அமெரிக்க இங்கிலாந்துடைய ஒட்டுமொத்த ஜனத்தொகை அஞ்சு கோடி. இந்தியாவில் ஒரு நாளைக்கு ரயில்ல பயணம் பயணம் செய்கிற மக்கள் தொகை ஆறு கோடி. The train travelling population, the train commuters ஆறு கோடி பேர் இந்தியாவில் டிராவல் பண்றான். இங்கிலாந்துல ஜனத்தொகை அஞ்சு கோடி தான், நாலரை கோடி தான். அவ்வளவு பெரிய தேசத்திற்கு வந்தே பாரத் என்பது ஒரு புதிய தொழில்நுட்பமாக அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். இப்போ ஓஎன்டிசின்னு ஒண்ணு ஒரு தொழில்நுட்பம் வருது. இப்ப நாம பொருட்களை எல்லாம் ஆன்லைன்ல ஆர்டர் பண்றோம், அமேசான், பிளிப்கார்ட். எத்தனை சதவீத கமிஷன்? இருபது பெர்சென்டா முப்பது பெர்சென்டா? பெரிய தொகை கமிஷன் எடுக்கிறான். இந்த ஓஎன்டிசியில நாலு பர்சன்ட் தான் கமிஷன். இது முழுக்க முழுக்க இந்தியன் பிளாட்ஃபார்ம், இந்தியன் டெக்னாலஜி. இப்போ பெங்களூர்ல ஓடுகிற ஆட்டோ டிரைவர்கள்ல பதினைந்து சதவிகிதம் அவங்க அந்த அந்த ஆன்லைன்ல விட்டு இந்த பிளாட்ஃபார்முக்கு மாறிட்டாங்க. ஓஎன்டிசி குஜராத்ல, கர்நாடகால வெற்றிகரமாக நடக்கிறது. இன்னும் ஓ ஓராண்டு காலத்திற்குள்ள அமேசான், பிளிப்கார்ட் என்ற உலக நிறுவனங்களின் விற்பனை சதவிகிதம் பாதிக்கு மேல் குறைந்துவிடும். ஓஎன்டிசி தான் அதிகமான முன்னேற்றமாக இருக்கக்கூடியது. அப்போ எங்கெல்லாம் நம்ம பணம் வேற உலக சந்தைக்கு போகுதோ, வெளிநாடுகளுக்கு போகுதோ, அதையெல்லாம் கட் பண்ணணும். ஒரு நல்ல பொருளாதாரம்னா என்ன? திருச்சிக்குள்ள இருக்கிற பணம் திருச்சிக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கணும். அப்பதான் திருச்சி வளரும். திருச்சியில சம்பாதிக்கிறவங்க எல்லாம் போய் சென்னையில செலவு செஞ்சீங்கன்னா சென்னை தான் வளரும், திருச்சி வளராது.
அப்ப இந்திய பணம் இந்தியாவுக்குள்ள சுற்றி கொண்டே இருக்கணும். இந்திய பணம் வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு போக போக அந்த நிறுவனங்கள் தான் கொழுத்து போகுமே தவிர நாம் தேய் வருவோம். அப்படி இதையெல்லாம் பார்த்து பார்த்து இன்னைக்கு nano fertiliser, O N D C, Vande Bharat, digital transaction. இன்னைக்கு டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் வந்து டுவைஸ் தி சைனீஸ். ஜெய்சங்கர் பெருமையா வெளிநாடெல்லாம் போய் சொல்றார், சீனாவை போல இரண்டு மடங்கு இந்தியாவில் டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் நடக்கிறதுன்னு சொல்றார். மக்கள் தொகை கணக்கில் நாம சீனாவோடு ஒப்பிட்டு பார்க்கிற அளவுக்கு இருக்கோம். டிஜிட்டல் டிரான்சாக்ஷன்ல சீனா நம்மோட பக்கத்திலே வர முடியாத அளவிற்கு இருந்து கொண்டிருக்கு. இன்னைக்கு தமிழக அமைச்சர், தமிழக அரசாங்கம் அமலாக்கத்துறைக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்க தான் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஹார்ட்ல மூணு அடைப்பு இருக்குன்னு கண்டுபிடிச்சது அவங்க. இவங்க தேடி போன அடைப்பு வேற, கண்டுபிடிச்ச அடைப்பு வேற. இந்த மூணு அடைப்பை சரி செய்து கொள்ளலாம் அவர். அந்த கண்டுபிடிக்க வேண்டிய எத்தனை அடைப்பு இருந்தாலும் அது எல்லாவற்றையும் அமலாக்கத்துறை வெளியில கொண்டு வரத்தான் போகிறது. பாரதிதாசன் பாடினானா, மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எம்மை மாட்ட நினைத்திடும் சிறைச்சாலை. ஆனா இந்த கழக கண்மணிகள் ஜெயிலுன்னு சொன்ன உடனே இவங்க படுற பாட்டை பாத்தீங்கன்னா, ஏன்னா இவங்க தலைவரே அப்படிதான் இருந்தாரு. ஐயோ என்னை கொல்றாங்களே, ஐயோ என்னை கொல்றாங்களேன்னு தான் சத்தம் போட்டார் தலைவர். ஜெயலலிதா அம்மையார் கூட தான் கைது நடவடிக்கைக்கு உள்ளாக்குனாங்க. ஒரு ஆளுமை நிறைந்த பெண்மணியாக சிங்கம் மாதிரி நடந்து சிறைச்சாலை சந்திக்க தயார் என்று போனார் அவர். வழக்க வழக்க பார்க்கலாம், அதுல என்ன இருக்கு? இப்படி சவால் விடுவது, அழுவது, நெஞ்சு வலி என்பது, இன்னும் வேற என்னென்னலாம் வலிச்சதுன்னு தெரியல. இன்னைக்கு ஐயா மோடி அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார் தெரியுமா? ஒவ்வொரு இந்தியனும் சிங்கம்தான். ஐயா மோடி நூத்தி நாற்பது கோடி இந்தியர்கள் சார்பாக உலக அரங்கில் கர்ஜனை செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் மோடியினுடைய சாதனை. He is roaring as a lion. எங்கு இருந்தோம், நாம் எங்கு வந்தோம் என்பதை பார்க்க வேண்டும். இந்த ஒன்பது ஆண்டுகளில் தான் இந்தியா புதிய உச்சத்தை தொட்டது. இந்த ஒன்பது ஆண்டுகளில் தான் இந்தியா தனது பெருமையை கொண்டாடுகிறது என்றெல்லாம் சொன்னால் நாம் நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கிறோம். நமக்கு வரலாறு தெரியவில்லை என்று அர்த்தம். நம் பாரத தேசத்திற்கென்று எப்போதுமே பெருமைகள் உண்டு. உலகத்திலேயே மிக நீண்ட நெடிய வரலாறு கொண்ட the longest history, உலகத்தில் ஏதாவது ஒரு தேசம் இருக்கிறது என்றால் அது பாரத நாடு. இந்தியாவுக்கு தான் இவ்வளவு நீண்ட நெடிய வரலாறு உள்ள ஒரு நாடு. அதான் பாரதி பாடுகிறார், தொன்று நிகழ்ந்தது அனைத்தும் உணர்த்திடும் சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பெனலாம் எங்கள் தாய். உலகத்துல எப்பப்பெல்லாம் என்ன சம்பவங்கள் நடந்தன என்பதை பற்றியெல்லாம் ஆய்ந்து கூறுகிற அறிஞர்கள் கூட இந்த இந்தியத்தா எப்போது பிறந்தாள் என்று சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றான் பாரு. உண்மைதான். பாகிஸ்தானுக்கு பிறந்த தேதி இருக்கு, டேட் ஆஃப் பெர்த் இருக்கு. அமெரிக்காவுக்கு டேட் ஆஃப் பெர்த் இருக்கு. பங்களாதேஷுக்கு பிறந்த தேதி இருக்கு, டேட் ஆஃப் பெர்த் இருக்கு. ரஷ்யாவுக்கு இருக்கு. உலகத்தின் பல நாடுகளுக்கு பிறந்த தேதி இருக்கு. பிறந்த தேதி தெரியாத ஒரு நாடு உலகத்தில் இருக்கிறது என்றால் அது பாரத தாய் தான், பாரத தேசம். இந்த நாட்டுக்கு ஜாதகம் எழுத முடியாது. அன்னை செல்வினால கூட இந்தியாவுக்கு ஜாதகம் எழுத முடியாது. நீங்க அவர்கிட்ட பிறந்த தேதி சொன்னா தான் அவர் எழுதி கொடுப்பார். இந்திய அன்னைக்கு பிறந்த தேதியே கிடையாது. ஆனால் ஒன்றை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த தேசத்திற்கு டேட் ஆஃப் பெர்த் இல்லையோ அந்த நாட்டிற்கு டேட் ஆஃப் டெத்தும் கிடையாது. வரலாற்றின் சனாதனம். மற்ற நாடுகள் எப்படியாக என்று தெரியாது. அதனாலதான் இது ஜாரே ஜஹாசே அச்சா இந்துஸ்தான் ஹமாரான்னு பாடுறோம். எப்போதும் நீடித்து நிலை பெற்றிருக்கிற ஒரு தேசம், உலகத்தின் மிகப்பெரிய வரலாறு கொண்ட தேசம். அதனால நீங்க முதலமைச்சர் இருக்கிறதுக்கு காரணமே அத்துணை கடவுள்களுடைய ஆசீர்வாதம் உங்கள் மனைவி மூலமாக கிடைப்பதுதான் என்பதை நான் சொல்லிக் கொள்கிறேன். இதனால திமுகக்கு இந்த ஆட்சி, இந்த சாதனை, மோடினா என்ன, அவருடைய சிறப்பு என்னன்னு புரியாது. நமக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக சொல்லும். வேக்சின் மூலமாக, தடுப்பூசி மூலமாக மிகப்பெரிய ஒரு உலக புரட்சியை உருவாக்கினார். ஜன்தன் அக்கவுண்ட் மூலமா செஞ்சார். பிரதமர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? சாதாரண மக்களை வங்கிகளோடு இணைக்கிறார். ஜம்மு காஷ்மீரை இந்தியாவோடு இணைக்கிறார். வடகிழக்கு மாகாணங்களை இந்தியாவோடு இணைக்கிறார். இந்தியாவை இந்த உலகத்தோடு போய் இணைக்கிறார். நதிகளை இணைக்கிறார். மக்கள் மனங்களை இணைக்கிறார். தமிழ்நாட்டையும் காசியை இணைக்கிறார். சௌராஷ்டிராவையும் தமிழ்நாட்டையும் இணைக்கிறார். நீங்க யோசிச்சு பாருங்க, எல்லா வகையிலும் இணைக்கிற சோழர்தம் செங்கோலை பாராளுமன்றத்துடன் இணைக்கிற பிரதமரை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எல்லாவற்றையும் இணைக்கிற ஒரு பிரதமர். அதனாலதான் இது தர்மத்தின் ஆட்சி என்று சொல்றோம். அதனாலதான் செங்கோல். பல பேருக்கு இந்த செங்கோல் கான்செப்டே புரியாது. இன்னைக்கு இந்திய நாடாளுமன்றத்தில் முதல் முதலில் ஒலித்த மொழி தமிழ் மொழி என்பதை நாம் பெருமைப்படும். முதல்ல ஒலித்த மொழி, முதல்ல தமிழ் மொழி ஒலிக்கிறது. அங்கே தேவாரம் ஒலிக்கிறது, கோளறு பதிகம் பாடுகிறார்கள், சைவ ஆதீனங்கள் ஆசீர்வதிக்கிறார்கள், ஓதுவார்கள் அங்கே இருக்கிறார்கள், திருவாசகம் பாடப்படுகிறது, நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க. அந்த இடத்துல திமுக இல்லை. நாடாளுமன்றத்தில் தமிழ் ஒலிக்கப்படும் போது திமுக இல்லை. வெக்கமா இல்லை உங்களுக்கு? அந்த இடத்துல இருந்திருக்க வேண்டாமா இல்லையா? ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதலமைச்சர் தமிழ்நாட்டில் இருந்திருந்தால் இது போன்று தமிழர் செங்கோல் நாடாளுமன்றத்தில் வைக்கப்படும் போது நாங்கள் அத்தனை பேர் ஓடோடி சென்றிருப்போம். மோடி அவர்களின் கைகளை பிடித்து முத்தம் கொடுத்திருப்போம். அவரது கால்களில் விழுந்து நாங்கள் சாஷ்டாங்கமாக ஆசீர்வாதம் பெற்றிருப்போம். தமிழன் பெருமையை உலகத்தில் உயர்த்தி காட்டிய பிரதமர். இன்னைக்கு செங்கோல்ங்கிற வார்த்தை it's a pan Indian word. இன்னைக்கு காஷ்மீர்ல செங்கோல்னா என்னன்னு தெரியும், அஸ்ஸாம்ல தெரியும், ராஜஸ்தான்ல தெரியும். அந்த வார்த்தையை புனிதப்படுத்தி உலகமெல்லாம் அறிமுகப்படுத்திய ஒருத்தர் நரேந்திர மோடி.
ஆனாலும் இந்த நாடாளுமன்றத்தை அடிக்கல் நாட்டும் போது நாம் செய்த அந்த பூஜைகள், வேத மந்திரங்கள் சொல்லியவர்கள் எல்லாம் பாராட்டத்தான் வேணும். ஏன்னா பத்தொன்பது துஷ்ட சக்திகள் அதை புறக்கணிச்சிருக்கிறாங்க பாராளுமன்ற திறப்பு. ஒரு தீய சக்தி கூட பாராளுமன்றத்துக்குள்ள போக முடியல. திமுக போகல, காங்கிரஸ் போகல, கம்யூனிஸ்ட் போகல, விடுதலை சிறுத்தை போகல, இன்னும் காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கிற கட்சியெல்லாம் உள்ள போகவில்லை. அப்ப பாருங்க, இவ்வளவு துஷ்ட சக்திகள் போகாமல் அங்கே ஒரு அடிக்கல் நாட்டு விழா சிறப்பாக நடந்திருக்கிறது என்றால் வரக்கூடிய இருபத்தி நாலு தேர்தலுக்கு அப்புறமும் இந்த துஷ்ட சக்திகள் அந்த நாடாளுமன்றத்திற்குள் நுழையவே முடியாது என்பதற்கான அறிவு. யாரும் உள்ள நுழைய முடியாது. தர்மத்தின் ஆட்சி தான் எதுவுமே நடக்க போகிறது. அப்படிதான் நடக்கும். ஏன்னா அந்த செங்கோல் அங்கே அப்படி கோல வச்சுக்கிறது. பல பேர் சொல்றான், நேருவுக்கு செங்கோல் பிடிக்கல, அதனால அது அலகாபாத் மியூசியத்துல வச்சுட்டாருங்க. நரேந்திர மோடிக்கு செங்கோல் பிடிக்கிறது, அதனால் அதை கொண்டு வந்து நாடாளுமன்றத்தில் வைத்து விட்டார். மாற்றி சொல்லுகிறோம், நேருவின் அவையை அலங்கரிப்பதற்கு தர்ம செங்கோலுக்கே பிடிக்கவில்லை, அதனால் அது போய் மியூசியத்தில் இருந்தது. ஒரு தேச பக்தர், ஒரு தேசியவாதி, ஒரு தர்மவான் நரேந்திர மோடி ஆட்சியின் போது இந்த அவையை அலங்கரிப்பதற்கு செங்கோல் விரும்பியது, அதனால திரும்ப வந்தது. இது இந்து மதத்தின் அடையாளம், இந்துத்துவாவின் சின்னம் இந்த செங்கோல். பிறகு நேரு வாங்கினார். அவர் தான் சமய சார்பின்மையினுடைய பிதாமகராச்ச, ஃபாதர் ஆஃப் செக்குலரிசம். அவர் எதுக்கு திருவாவடுதுறை ஆதீனத்தில் செங்கோல் வாங்கினாரு? அதுக்கு ஒருத்தர் சொன்னாரு, அவர் திருவாவடுதுறை ஆதீனத்தில் வாங்கலைங்க, அவர் மவுண்ட் பேட்டன் இருந்து வாங்கினார். மவுண்ட் பேட்டன் என்ன கொடுத்தாலும் அதை வச்சுக்கிறது நேருவோட பழக்கம். அடிக்கடி கை தட்டுறாங்க செல்வி, என்ன காரணம்? அதனால மவுண்ட் பேட்டன் என்ன கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கிற நேரு இந்த செங்கோல் கொடுத்த உடனே சரி இதுக்குள்ள ஏதாவது இருக்கும் போலன்ட்டு வாங்கி வைத்துக் கொண்டார். அவருக்கு உண்மையில ஒண்ணு தெரியாதுங்க அப்படின்னு ஒரு நண்பர், அவரை போட்டு ஏங்க கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அவர் தெரிந்து வாங்கினாரோ தெரியாமல் வாங்கினாரோ, செங்கோலின் பெருமையை புரிந்து கொண்டு வாங்கியவர் மோடி. அதனால இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் இருக்கிறது, கோலோச்சி கொண்டிருக்கிறது. அதை பார்க்கிற ஒவ்வொரு தமிழனுக்கும் பெருமை இருக்கிறது. அப்படி இந்த ஆட்சியை கொண்டு செல்லக்கூடிய ஒரு பிரதமரை பார்க்க.